முருகன் மற்றும் மந்திர பொக்கிஷம். ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் முருகன் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் பேராசை கொண்டவனாக இருந்தான். அவன் விளையாடும் பொழுதிலும் கூட எப்போதும் எளிய வழியில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தான். ஒரு நாள் விளையாடிக் கொண்டிருந்த முருகன் ஒரு பழைய கிணற்றின் அருகில் இருந்த ஒரு புதர் உள்ளே விழுந்தான். அவன் மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாகினான். அவன் அந்த புதருக்குள்ளே ஒரு பெட்டியைக் கண்டான். அந்த பெட்டியின் மேலே ஒரு பழமையான கல்வெட்டு இருந்தது. அதில், சாமர்த்தியம் இருக்கும் ஒருவரால் மட்டுமே இந்த பொக்கிஷ பெட்டியை திறக்க முடியும். ஆனால் பேராசையுடன் முயற்சித்தால் அதன் சக்தி மாறிவிடும் என்று எழுதப்பட்டிருந்தது. முருகனுக்கு அந்த கல்வெட்டை படித்து முடித்ததும் அவனுக்குள் அளவில்லா மகிழ்ச்சியாக இருந்தது. அவன் அந்த பொக்கிஷத்தைக் கண்டு, நான் இப்போது மிகப்பெரிய பணக்காரன் ஆகப் போகிறேன் என்றான். முருகன் பொக்கிஷத்தை திறக்க அதனை ஆர்வமாக பிரித்துப் பார்த்தான். அதில் பல சிறிய பொற்காசுகள் மின்னின. அவனுடைய பேராசை அதிகரித்தது. இவை போதாது, எனக்கு இன்னும் அதிகம் வேண்டும் என்று அவன் அந்த பொக்கிஷத்தின் உள்ளே இன்னும் ஆழமாக தோண்டத் தொடங்கினான். இப்போது அசாத்தியம் நிகழ்ந்தது. சிறிது நேரத்தில் பொக்கிஷம் தன் மந்திர சக்தியால் மாறியது. கையில் இருந்த அனைத்து பொற்காசுகளும் பாம்புகளாக மாறின. பாம்புகள் அவனைச் சுற்றிக் கொள்ளத் தொடங்கின. அவன் அவசரமாக ஓடத் தொடங்கினான். கிணற்றின் மேலே ஏறி வேகமாக ஓடினான். வெகுதூரம் ஓடி சென்று ஒரு இடத்தில் சோர்வாக அமர்ந்தான். அப்போது அவன் புரிந்து கொண்டான், பேராசை என்றும் நன்மை தராது. அதைவிட எனக்கு கிடைத்ததற்கு நன்றி கூறிக் கொண்டிருப்பதே நல்லது என்று தனக்குள் கூறிக்கொண்டான். அந்த நேரத்திலிருந்து முருகன் எப்போதும் கிடைத்ததை வைத்து திருப்தியுடன் வாழவும் கடின உழைப்பால் வெற்றியை அடையவும் முடிவு செய்தான். இக்கதையின் நெறி: பேராசை நன்மை தராது. கிடைத்தவற்றில் திருப்தி கொள்ள வேண்டும். கடின உழைப்பால் நமது வாழ்க்கையை முன்னேற்றலாம்.